என் அன்பான செல்வங்களே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். என் பிள்ளைகளை பாடாய்படுத்தும் வல்லமையை என் பிள்ளைகள் காலடியில் விழ வைப்பதற்கு உங்கள் அப்பா நான் வந்துள்ளேன். என் பிள்ளைகளின் ஊக்கமான அதிகாலை ஜெபத்தினால் இவை நடக்கும். என் பிள்ளைகள் உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை உங்கள் அப்பாவின் பாதத்தில் வைத்து ஜெபம் செய்யுங்கள். உங்கள் அப்பா நான் உங்களை காக்கும்படி நான் உங்களுடனே இருக்கிறேன். எலியா கருத்தாய் என் சமூகத்தில் ஜெபம் செய்ததால் அவன் வானத்தை திறக்கவும் அடைக்கவும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டான். சங்கீதம் முப்பத்து நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நான் சொன்னது போல், நீதிமான்களை கூப்பிடும்போது அவர்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். என் இரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளை நான் என் கரத்தில் வைக்கிறேன். எது கேட்டாலும் நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். எல்லாவற்றுக்கும் ஒரு நியதி இருக்கிறது. என் பிள்ளைகளே, என் பிள்ளைகள் அறிவின்மையால் தான் சங்காரமாகிறார்கள். உங்கள் அப்பா சொல்வது ஒன்று, நீங்கள் செய்வது ஒன்று. என் ஜனங்கள் சிறைப்பட்டு போகிறீர்கள். ஏசாயா அதிகாரம் முப்பதாம் அதிகாரம் பதினேழு முதல் பதினெட்டு வசனம் வரை நான் உங்களுக்கு சொன்னது போல், ஒருவன் மிரட்ட நீங்கள் ஆயிரம் பேர் ஓடுவீர்கள். அவன் அச்சுறுத்த நீங்கள் உயிர் தப்பி ஓடுவீர்கள். மலை உச்சி கொடிமரம் போல் குன்றின் மேல் சின்னம் போல் கெஞ்சி நிற்பீர்கள். ஆதலால் உங்களுக்கு கருணை காட்ட உங்கள் அப்பா நான் காத்திருப்பேன். உங்களுக்கு இறங்குமாறு எழுந்தருளுவேன். ஏனெனில் ஆண்டவர் நீதியின் கடவுள். உங்கள் அப்பாவுக்காக காத்திருப்பவர் பிள்ளைகள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் இரட்சிக்கப்படுவீர்கள். நம்பிக்கையே உங்களுக்கு பலனாயிருக்கும். என் பிள்ளைகளுக்கு வரும் உபத்திரவங்கள் எல்லாம் உலகத்தாருக்கு வருகிற பிரச்சனைகள் அல்லாமல் வேறு வருவதில்லை. நீங்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போக்கை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறேன். தேவ பிள்ளைகள் வெற்றி கொள்வதற்கும் ஜெயம் எடுப்பதற்கும் பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகள் என் சமூகத்தில் பொறுமையாக அமர்ந்திருந்தால் வெற்றி பெறுவீர்கள். அப்படி பொறுமையாக அமர்ந்திருக்க மாட்டோம் என்றால் என் பிள்ளைகளுக்கு ஒருவன் மிரட்ட இன்னொருவன் அச்சுறுத்த ஓடிக்கொண்டேதான் இருப்பீர்கள். எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, பதவி இருக்கிறது என்று என் பிள்ளைகள் ஓடிக்கொண்டே இருப்பீர்களேயானால் ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் உங்கள் அப்பாவின் சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உங்களை துரத்துகிறவர்களும் உங்களை துரத்தும் நோய்களும் உங்கள் குடும்ப பிரச்சனைகளும் உங்கள் எதிரிகளும் உங்களை வேகமாக துரத்துவார்கள். என் பிள்ளைகள் ஓடிக்கொண்டே தான் இருக்கிறீர்கள். உங்கள் அப்பாவின் சமூகத்தில் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நீங்கள் மனம் திறந்து பொறுமையாக அமர்ந்திருந்தவர் பலன் அடைவீர்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் காத்திருங்கள். உங்கள் அப்பா சமூகத்திலே உங்கள் அப்பா இம்மானுவேலராய் என் பிள்ளைகளோடு தான் உங்கள் அப்பா இருக்கிறேன். என் பிள்ளைகள் சும்மா இருப்பீர்கள். உங்கள் அப்பா நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன். நானே இம்மானுவேலின் அரசராய் இருக்கிறேன். தெய்வீக நிலையில் இருங்கள். உலக பிரகாரமான செயல்படாதீர்கள். ராஜாக்களுடைய வழிகள் எல்லாம் என் கரத்தில் நீர்க்கால்களாய் இருக்கின்றது. உங்கள் நம்பிக்கையை உங்களுக்கு பலனாயிருக்கும். அருமையான பிள்ளைகளே, உங்கள் கவலைகளை எல்லாம் என் கரத்தில் வைத்து விடுங்கள். நான் என் பிள்ளைகளை ஏற்ற காலத்தில் உயர்த்தும் வரை உங்கள் அப்பாவின் பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். உங்கள் அப்பா உங்களுக்கு என்று யுத்தம் பண்ணுவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நான் என் பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
அதிகாலை ஜெபத்தில் காத்திருங்கள். உங்கள் அப்பா சொல்படி நடங்கள். உங்கள் அப்பா காலடியில் அமர்ந்திருங்கள். தன் பங்கை பெற்றுக்கொள்வதற்காக மரியாள் காத்திருந்து பெற்றுக்கொண்டாள். அதேபோல் என் பிள்ளைகளும் என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்ய வேண்டும். என் பிள்ளைகளை திருமணம் செய்து வைத்து விடேன். என் பிள்ளைகளை யார் பார்த்துக் கொள்வார்கள்? என் குடும்பத்தை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று அங்கும் எங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்காதீர்கள். உங்கள் அப்பாவை நோக்கி உங்கள் அப்பா சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்யுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் என் கரத்தில் வைத்து விடுங்கள். உங்கள் அப்பா நான் பார்த்துக் கொள்வேன். என் பிள்ளைகள் வீட்டை பாதுகாக்கின்ற பொறுப்பை உங்கள் அப்பாவிடம் கொடுத்து விடுங்கள். நான் என் பிள்ளைகளின் வீட்டை அற்புதமாக கொடியேற்றி வைப்பேன். அன்பு பிள்ளைகளே, அறுப்பு காலத்தில் கரை புரண்டோடி வருகிற யோர்தானை தடுக்கவோ எவருக்கும் அதிகாரமில்லை. ஆனால் தேவ பிள்ளைகளும் யோர்தான கரையில் காலை பதித்ததும் யோர்தான் பின்னடைந்து ஓடியது. நான் என் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவேன். மோசேயுடன் தேவ பிள்ளைகள் நடந்து வருகையில் மலைகள் மாட்டுக்கிடாக்களைப் போலவும் குன்றுகள் ஆடுகளைப் போலவும் துள்ளியது. செங்கடல் விரிந்து ஓடியது. எக்காலம் ஊதி தேவ பிள்ளைகள் துதித்த போது அரண்களும் கோட்டைகளும் தகர்த்து சுக்குநூறாக நொறுங்கிப் போனது. உங்கள் அப்பா நானே பராக்கிரமசாலியாக வருவேன். என் பிள்ளைகளை மீட்டெடுப்பதற்கு உங்கள் அப்பா நான் வருவேன். என் பிள்ளைகளும் துதித்து ஜெபம் ஏறெடுத்து அறிக்கை செய்யும் போது சாத்தானின் கோட்டை நொறுங்கி போகும். என் பிள்ளைகள் உங்கள் வாயால் அறிக்கை செய்யுங்கள். என் பிள்ளைகளை மீட்டு எடுப்பதற்கு உங்கள் அப்பா நான் வருவேன். அவர்கள் எனக்கு சூனியம் வைத்து விட்டார்கள், உறவுகள் சூனியம் வைத்து விட்டார்கள் என்று என் பிள்ளைகள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு ஓடாதீர்கள். தேவ பிள்ளைகள் துதி செய்த போது அரணங்களும் கோட்டைகளும் தகர்க்கப்பட்டது போல் என் பிள்ளைகளும் துதித்து ஜெபம் ஏறெடுக்கும் போது அறிக்கை செய்யும் போது சாத்தானின் கோட்டை நொறுங்கிப் போகும். என் பிள்ளைகள் உங்கள் வாயால் அறிக்கை செய்யுங்கள். சாத்தான் கட்டடம் நொறுங்கிப் போகட்டும் என்று சொல்லுங்கள். அவை நொறுங்கிப் போகும். என் பிள்ளைகள் என்னை முன்னிட்டு நீங்கள் என்னை நோக்கி வரும்போது மழை போன்ற பிரச்சனைகள் பனி போல் உங்கள் அப்பா நான் மாற்றித் தருவேன். அருமையான தேவ பிள்ளைகளே, மலைகள் போன்று குன்றுகள் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் துள்ளி குதித்துக் கொண்டு ஓடும். இவைகள் உங்கள் அப்பாவின் பராக்கிரமத்தினால் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும். என் பாதைகளை என் பிள்ளைகள் மறக்க வேண்டாம். நான் என் பிள்ளைகள் கூடவே இருக்கிறேன். என் பிள்ளைகளை உங்கள் அப்பா நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளைகளுக்காக நான் புறப்பட்டு போவேன். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எத்தனை சதிகள் எழுந்தாலும் சரி, எத்தனை பூகம்பங்கள் எழுந்தாலும் சரி, எத்தனை கண்ணிகள், எத்தனை சங்கிலிகள், சிறை இருப்புகள் கொண்டு வந்தாலும் சரி, அவற்றை எல்லாம் உங்கள் அப்பா நான் இழுத்து என் பிள்ளைகளின் காலடிக்கு கொண்டு வருவேன். தேவ ஜனங்களே, அழிப்பதற்காக புறப்பட்டு வந்த ஸ்ராசா என்ற பெண் ஒருத்தி பராக்கை அழைத்து அந்த ஸ்ராசோ சிங்கம் போல் புறப்பட்டு போனார்கள்.
என் தேவன் என்னோடு வருகிறார் என்று அவர்கள் புறப்பட்டு போனார்கள். உங்கள் அப்பா உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். என் பிள்ளைகள் மொத்தமாக அழிக்க எவன் வந்தாலும் சரி, அவர்களை உங்கள் அப்பா நான் முறியடிப்பேன். சிராசாவை போல் என் பிள்ளைகளும் எத்தனை சோதனை வந்தாலும், எவன் உங்களை உங்கள் குடும்பத்தை அழிக்க வந்தாலும், என் பிள்ளைகள் சிராசாவை போல் தைரியமாய் நில்லுங்கள். உங்கள் அப்பா என் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வேன். வானத்திலிருந்து யுத்தம் வரும். என் பிள்ளைகள் எதற்கும் பயப்படாமல் இருங்கள். வானத்து நட்சத்திரங்களே சிராசாவோடு யுத்தம் செய்தது. அதே போல நான் என் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வேன். என் பிள்ளைகள் கவலைப்படாமல் இருங்கள். பரலோக தேவனே என்று என் அப்பாவை நோக்கி கதறி அழுது ஜெபம் செய்யுங்கள். எத்தனை குழப்பங்கள் உங்கள் குடும்பத்தில் வைக்கப்பட்ட சதி திட்டங்களில் வந்த பிரச்சனைகளையும் எத்தனையோ சதி வேலைகளும் நடந்து இருக்கலாம். என் பிள்ளைகள் அங்குமிங்கும் போகாமல் அலைந்து திரியாதிருங்கள். நீங்கள் மனம் திருந்தி அமர்ந்திருந்து ஜெபம் ஜெபித்தால் இரட்சிக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள். என் பிள்ளைகளே, சிராசாவை போல் என் பிள்ளைகளும் தேவனே எங்களோடு வருகிறார் என்று என் பிள்ளைகள் சொல்ல வேண்டும். என் பிள்ளைகள் மீது பரிசுத்த ஆவியானவரின் அனுக்கிரகம் இறங்கி வர வேண்டும் என்று என் பிள்ளைகள் நம்பிக்கையோடு ஜெபம் செய்யுங்கள். என் பிள்ளைகள் மீது புதிய அபிஷேகம் ஊற்றப்படும். என் பிள்ளைகள் மீது ஆவி அப்பாவின் கிருபை இறங்கி வரும். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே தான் முக்கியம் என்ற விசுவாசம் என் பிள்ளைகளிடம் வர வேண்டும். என் பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் கொடுங்கப்பா என்று என் பிள்ளைகள் ஜெபம் செய்ய வேண்டும். சத்தியமே என் பிள்ளைகளின் வியாதிகளையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்கான திறவுகோலாயிருக்கிறது. என் பிள்ளைகளே, உங்கள் அப்பா நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பழகி பெருகவே பெருக பண்ணுவேன். நான் என் பிள்ளைகள் மீது எழுந்தருளுவேன். நானே என் பிள்ளைகளுக்காக நீதி செய்கிற தேவன். எனக்காக என் சமூகத்தில் காத்திருக்கும் என் பிள்ளைகள் பாக்கியவான்கள். என் பிள்ளைகள் சிறப்பாகவே சிறந்து இருக்க செய்வேன். நான் என் பிள்ளைகள் குடும்பத்தையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் அவர்கள் செய்யும் தொழிலையும் அவர்கள் செய்யும் வேலை வாய்ப்பினையும் ஆசீர்வதிக்க உங்கள் அப்பா நான் என் கரத்தை அசைப்பேன். என் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். நான் என் பிள்ளைகளுக்காக பெரிய காரியங்களை செய்வேன். என் பிள்ளைகளுக்காகவும் நான் யுத்தம் செய்வேன். கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் அவர்கள் தண்டல்காரர்கள் நீதி செய்கிறவர்களாய் அவர்கள் மனம் மாறுவார்கள். அவர்களுடைய ஒரு மனமாற்றத்தை உங்கள் அப்பா நான் கொடுப்பேன். தடைப்பட்ட காரியங்களை நான் என் பிள்ளைகளுக்காக உத்தரவு கொடுப்பேன். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் நடக்கிற எல்லா சதிகளும் எல்லா திட்டங்களும் உங்கள் அப்பா நாமத்தினால் நொறுங்கி போகும்படி நான் செய்வேன். நான் என் பிள்ளைகளுக்கு பராக்கிரமமான காரியங்களை செய்வேன். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் நிற்கிற சத்துருவின் வல்லமைகளுக்கும் சதி திட்டங்களுக்கும் பரிசுத்த இரத்தத்தினால் ஆசீர்வதிக்கப்படுவதாக. நானே என பிள்ளைகளை ஆளுகை செய்வேன். என் பிள்ளைகள் செழிப்பாகவே வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள்.